இருசக்கர வாகன ஓட்டிகள் வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பு என்னன்னா முதுகு வலி. அதுக்கு என்ன மாதிரியான தீர்வு வர்மா சிகிச்சை?
சார், பொதுவாகவே நம்ம முதுகெலும்பு தண்டுவட எலும்பு இருக்க, இது வந்து ஒரு அசையக்கூடிய ஒரு பூட்டு. அப்போது இந்த இருசக்கர வாகனத்தில் போகும்போது இந்த பூட்டு பூட்டினுடைய அசைவு ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போது அந்த மேடு பள்ளங்களை பார்த்து ஓட்டணும். இன்னொன்று, தேவைக்கு மட்டுமே பயன்படுத்தணும். தேவையில்லாத சும்மா சுற்றுறதுக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் பயன்படுத்தாமல் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு தேவைக்கு மட்டுமே பயன்படுத்தணும். ஸோ யாருக்கு இதில் அதிகமான பாதிப்பு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு. காலையில் எழுந்த உடனே வயிறு கழுவலை அப்படின்னா அவங்களுக்கு நிச்சயமாக இந்த முதுகு தண்டு பாடு பாதிப்புங்கிறது வரும். அப்போது இந்த மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும், இது ஒன்று. இன்னொன்று, யாருக்கு ஜீரண குறைபாடு இருக்குதோ அவங்களுக்கு இது வரும். அப்போ ரொம்ப முக்கியமானது, உண்ட உணவு ஜீரணமாகணும், செரித்த கழிவு வெளியேறணும். இது ரெண்டும் எந்த உடம்புல இல்லையோ அந்த உடம்புக்கு முதுகு தண்டுவடத்தில் பாதிப்பு வரும். டிஸ்க்கு கம்ப்ரஸ் ஆகிறது, டிஸ்க்கு ப்ரொலாப்ஸ் ஆகிறது, சயாட்டிகா பெயின் வர்றது, இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த மலச்சிக்கலும் அஜீரணமும் தான். அதனால் அது இல்லாமல் பார்த்துக்கிட்டாலே நம்ம இந்த சிக்கலில் மாட்டாமல் இருக்கலாம். ஒன்று. இன்னொன்று, முதுகு தண்டுவட பகுதியில் வரக்கூடிய அளவுக்கு அதிகமான சூடு. இந்த சூடுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்ம வாழக்கூடிய வாழ்வியல் முறையே உஷ்ணத்தோடு தான் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறோம். சுவாசிக்கிற காற்றுலேருந்து, உண்ணக்கூடிய உணவுலேருந்து, குடிக்கிற நீர் வரைக்கும் இன்றைக்கு உஷ்ணமான கலப்படத்தோடு தான் நம்ம இன்றைக்கி அதை நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். அப்போது இதிலிருந்து நாம் தப்பிக்கணும்னா என்ன பண்ணணும்? நம்ம முன்னோர்கள் எதை கடைபிடித்தார்களோ அதை செய்யணும். வாரந்தோறும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இந்த முதுகு தண்டுவட பகுதியில் சாதாரணமாக செக்கு நல்லெண்ணெயை வச்சு நல்ல கை அகலம் நல்ல குழிவான எண்ணெயை நடு முதுகில் வச்சு தொப்புளுக்கு நேரு பின்புறமாக, அங்கே தான் லம்பாடு இருக்கக்கூடிய இடம், இந்த L one to L five இருக்கக்கூடிய ஏரியாவே தொப்புளுக்கு நேர் பின்புறம். அப்போ பின்புறத்திலும் தொப்புளுக்கு முன்புறத்திலும் கொஞ்சம் குழிவான அளவுக்கு கொஞ்சம் எண்ணெயை வச்சு தேய்ச்சி விட்டு முதுகு தண்டுவடத்தில் கீழே எஸ் ஒன்னு சொல்லக்கூடிய வால் எலும்புல இருந்து கழுத்தில் தொடங்கக்கூடிய சி ஒன் வரைக்குமே கையை வச்சு இப்படி நல்லா இழுத்து விட்டீங்கனாலே போதுங்க. வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி பயன்படுத்திக்கிட்டே வந்தால் முதுகு தண்டுவட எலும்புகள் பலமாகும். இந்த மாதிரியான சிக்கல்ல இருந்து நம்ம தப்பிச்சிடலாம்.
மிக்க நன்றி சார். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.
நன்றி சார். நன்றி நன்றி நன்றி
நல்ல ஒரு தீர்வு கொடுத்துருக்கீங்க. அதையும் மீறினா நீங்கள் இருக்கீங்க. வர்ம சிகிச்சைக்கு என்ன நம்பர் சார்?
நன்றி. நிச்சயமா நம்முடைய எண் வந்து பார்த்தீங்கன்னா nine eight four zero six seven five six one four. Varma health care and research சென்டர்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளுடைய கிளினிக்கோட எல்லா டீட்டெயிலுமே வரும். நீங்கள் தொடர்பு கொண்டு பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.